டிசம்பர் 20 AM Jain கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.
தமிழகத்தின் 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய தினம் கனமழைக்கு வாய்ப்பிருக்கிறது. அதேபோன்று நாளைய தினத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தின் 4 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் கன முதல் மிக கனமழை நாளைய தினம் பெய்யும் என்றும், அதேபோன்று விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது.
டிசம்பர் 20 AM Jain கல்லூரியில் போத்தீஸ் மற்றும் மின்மினி ஆப் நடத்தும் போத்தீஸ் சேலை தின கொண்டாட்டம்.